Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல சீமா ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து மனோரஞ்சனிய பட்டும் படாம பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பாட்டி ஒருத்தவங்க வந்து நமக்கு அடுத்தவங்களுக்கு கெட்டது செஞ்சா அது அவங்களுக்கே தான் திரும்ப வரும், அதுக்கு பேர் தான் கர்மாம்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாளுங்க. இதெல்லாம் கேட்குற மனோரஞ்சனிக்குமே செம்மையா காண்டாவும். அதுக்கப்புறம் இவ என்ன பண்ணுவா, தன்னோட அக்கா இருக்காங்கல்ல பெரிய பாட்டி, அவங்க கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கிறா. இந்த பாருங்கக்கா, நான் ஏதோ தெரியாம புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டு என்னை மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு கேட்டா உடனே அவங்க சொல்றாங்க, இந்த பாரு மனோரஞ்சனி, நீ வந்து என்னோட ஒரே ஒரு தங்கச்சி, உண்மையில நான் எந்த அளவுக்கு பாசமா இருந்தேன்னு உனக்கே தெரியும். நீ ஏன் என்கிட்ட வந்து அந்த வளையலை கொடுங்கன்னு கேட்டிருந்தா நான் எதை பத்தியுமே யோசிக்காம அதை கொடுத்திருப்பேன். ஆனா நீ என்ன பண்ணிருக்க, எனக்கே தெரியாம என்னோட ரூம் சாவியை எடுத்து இந்த மாதிரி வந்து திருடி இருக்க. இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு முன்னாடி நான் ரொம்பவே அசிங்கப்பட்டு நின்ன காரணம் யாரு, நீ தான். இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, அவங்க வந்து கையெடுத்து கும்பிட்டு மனோரஞ்சனியும் மன்னிப்பு கேட்டதுனால வேற வழியே இல்லை, தங்கச்சி இல்லையா, அதனால அவங்களும் மன்னிச்சு அவளை ஹக் பண்ணிக்கிறாங்க. இங்க அப்படியே சீமா ரோகிணியை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ரூம்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மனோரஞ்சனியை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, நமக்கு எதிராக கண்டிப்பா பழி வாங்க வேற ஒரு பிளான் போடுவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமாவும் ரோகிணியும் பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட வந்து இங்க அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேருமே காலையே எந்திரிச்சு அழகா பூஜைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம்ல மாமியாருக்கு வந்து ஆரத்திலாம் காட்டிட்டு ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குடும்பமே ஒத்துமையா இருக்கிறத பார்த்துட்டு மனோரஞ்சனிக்கு செம்மையா கடுப்பாகுது. இந்த ரெண்டு பேர் சேர்ந்துட்டு என்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இவளுங்க ரெண்டு பேரும் ஒன்னா கூத்தடிக்கிறானுங்களா, எப்படி பிரிக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்க சீமா ரோகிணி ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ஒரு பேசிட்டு இருக்காங்க. அக்கா இந்த பாத்தீங்களா, இந்த கூடையில ஒரு பாம்பு இருக்கு, இந்த பாம்பை நம்ம என்ன பண்ணுவோம், பாட்டி இருக்குல்ல அவங்க ரூம்ல போய் வச்சிருவோம், அப்ப இந்த மனோரஞ்சனி வந்து எடுப்பாங்கல்ல, அப்ப வந்து மாட்டிப்பாங்க, இந்த பாம்பை பார்த்து அவங்க நல்லா பயந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ரோஹிணியும் சீமாவும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே மனோரஞ்சனி கேட்கிறா. ஆக்சுவலி மனோரஞ்சனி வந்து கேட்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. உடனே இந்த விஷயத்த வந்து பாட்டிகிட்ட சொல்றதுக்கு மனோரஞ்சனியும் போயிடுறா. உடனே வந்து சீமாவும் ரோஹிணியும் சிரிக்கிறாளுங்க. நம்ம பிளான் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு, இது ஒரிஜினலான பாம்பே இல்லை, இது வந்து ஒரு போலியான பாம்பு, ஆனா அவங்க இதை உண்மையான பாம்புன்னு நினைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சிரிச்சிட்டு இருக்க. உடனே மனோரஞ்சனி பாட்டிகிட்ட போய் சொல்றா, அக்கா இந்த பாருங்க அக்கா, அந்த சீமாவும் ரோஹிணியும் வர வர மோசமா போயிட்டாளுங்க அக்கா, எல்லாம் மீறி போயிட்டு இருக்காளுங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி வந்து ஒரு கூடையில ஒரு பாம்பை எடுத்துட்டு வந்து இங்க கொண்டு வர போறாளுங்களாம், அதை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் பயப்படணுமா, அதுதான் அவங்களோட பிளான்க்கா அப்படின்னு சொல்ல, என்ன உளற அப்படின்னு இங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்து ரோஹிணி வந்து அந்த கூடையை எடுத்துட்டு வந்துருவா. உடனே வந்து அக்கா இதாக்கா இதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோரஞ்சனி கத்துறா.
என்னாச்சு பாட்டி, ஏன் வந்து சின்ன பாட்டி வந்து கத்துறாங்க, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இதுல ஒண்ணும் இல்ல, இதுல வந்து பூஜைக்கு தேவையான நிறைய பூக்கள்லாம் பறிச்சுட்டு வந்தோம், இதெல்லாம் ஓகேவான்னு பாருங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி காட்டினா உடனே மனோரஞ்சனி அக்கா இதை பாக்காதீங்க, இதுல பாம்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விட்டுருவா. தள்ளி விட்டா எல்லா பூக்களுமே கீழே விழுந்துரும். ஆக்சுவலி அதுல பூக்கள் தான் இருக்கும். உடனே வந்து என்ன இவங்க பாம்பு இருக்குங்கிறாங்க, இதுல பாம்பெல்லாம் இல்லையே பூக்கள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரோஹிணியே சொல்றா. உடனே வந்து மனோரஞ்சனி வந்து கத்துறா, அக்கா இல்லக்கா இது பொய்க்கா, இதுல பாம்பு தாக்கா இருந்தது, என் கண்ணால பார்த்தக்கா, ஐயோ இதை கூடைய தள்ளி விட்டதுனால இந்த பாம்பு வந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்க போகுது, ஐயோ இந்த பெட்ல தான் பூந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ல ஏறிட்டு நின்று குதிக்கிறா. பார்க்கவே இந்த சீன்லாம் பயங்கர காமெடியா இருக்கும். உடனே வந்து தன்னோட அக்காவை பிடிச்சிக்கிட்டு அக்கா அக்கா பயமா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. அப்புறம் தலகாணி அப்புறம் வந்து பெட்ஷீட்டு எல்லாத்தையும் உதறி உதறி பாப்பா. இதெல்லாம் பாக்குற சீமா ரோஹிணிக்குமே செம்ம காமெடியா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து கடுப்பாய் திட்டுவாங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா மனோரஞ்சனி, எதுக்கு இப்படி பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்க, இந்த மாதிரி இங்க பூக்கள் தான் இருக்கு, பாம்புலாம் எதுவும் இல்லை சரியா, இந்த மாதிரி தேவையில்லாம வந்து பைத்தியக்காரத்தனமா பேசுற வேலையை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னாடி திட்டி விட்டுருவாங்க. இங்க மனோரஞ்சனிக்கு ஒண்ணுமே புரியாது. என்னடா அது, அந்த பாம்பு வந்து அங்க இருந்துச்சு, இப்ப எப்படி இல்ல, ஏதோ வந்து இந்த சீமாவும் ரோஹிணி பிளான் பண்ணி என்னை மாட்ட வைக்கிறாளுங்க போல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. இங்க பாட்டி வந்து அப்படி நடந்து வராங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு. உடனே கிச்சன்ல போயிட்டு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பிரேமோட அம்மா வந்துட்டு, ஐயோ அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது வேணா என்கிட்ட கேட்கலாம்ல அப்படின்னு சொன்னா, இல்லம்மா ஒண்ணும் இல்ல, தண்ணி குடிக்கணும் போல இருந்துச்சு அதனாலதான் வந்து குடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி இங்க பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து எதுக்காப்புல ஒரு கூடை இருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை எடுத்து பாக்குறாங்க. அதுல பார்த்தா அந்த போலியான பாம்பு இருக்கு. உடனே இதை பார்த்த பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. அப்ப மனோரஞ்சனி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல, இதெல்லாம் இந்த சீமா ரோஹிணியோட பிளான் தான் போல, இவங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்க பாட்டி யோசிச்சுட்டு இருக்கு. அப்புறம் இங்க சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் பால்கனில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அக்கா நம்ம சூப்பரா அந்த மனோரஞ்சனிய பயங்காட்டிட்டோம்ல, செம்ம காமெடியா இருந்தது, நம்ம கிட்ட பிரச்சனை வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு இப்ப அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் பேச, அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா பாட்டி வந்துட்டு, அப்ப நீங்க எல்லா வேலையுமே வந்து நீங்க தான் பண்ணிருக்கீங்களா, இவ்வளவு கேவலமான வேலையை பண்ணிருக்கீங்க, அவ வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி அவங்களை நடத்திருக்கீங்கல்ல, அது எப்படி நீங்க இப்படி பண்ணலாம், என் தங்கச்சிக்கு ஒரு மரியாதை இருக்கு, அது எப்படி நீங்க கொடுக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கண்ணா பின்னான்னு திட்ட, உடனே வந்து சீமா ரோகிணிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்ல பாட்டி, நாங்க வந்து உங்களை மாதிரி தான் அவங்களுக்கும் மரியாதை கொடுத்தோம், ஆனா அவங்க வந்து எவ்வளவு கீழ்த்தனமான வேலை பண்ணிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனோரஞ்சனி பண்ண எல்லா வேலையுமே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்கிற பாட்டிக்கு அப்படியே வந்து ஒண்ணுமே புரியல. ஐயோ நம்ம தானே வந்து அவள்கிட்ட இதெல்லாம் பண்ண சொன்னோம், இந்த வேலையை நம்ம தான் பண்ணணும்னு சொன்னா இவனுங்க நம்மளையும் மதிக்க மாட்டானுங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, இப்படிலாம் அவ பண்ணியிருக்காளா, எது வேணா இருக்கட்டும், அவ இந்த மாதிரி பண்ணாங்கிற விஷயத்த என்கிட்ட சொன்னீங்கன்னா நானே அவளுக்கு தண்டனை கொடுத்துருப்பேன், அதை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இப்படி வந்து அவளை ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுத்திட்டு இருப்பீங்களா, இதெல்லாம் நிறுத்திடுங்க என்னையோட, புரியுதா, இனிமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்ணிட்டு பாட்டியும் போயிடுது. உடனே ரோஹிணி சொல்றா, அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பாட்டி நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, ஏதாவது பண்ணுவாங்களா, ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நீ அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி இவெல்லாம் ஆறுதல் சொல்றா.
அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க எல்லாரும் குடும்பத்துல எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்பதான் வந்து பிரேம், சித்தார்த் இவங்கெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி தாங்க வந்து டின்னருக்கு வந்து இன்னைக்கு நைட்டு வந்து எங்க மனைவியை கூட்டு போறோம் அப்படின்னு. உடனே வந்து எல்லாரும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால சீமா, ரோஹிணி, சித்தார்த், பிரேம் எல்லாருமே ஒண்ணா வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாட்டி என்ன பண்ணுது, நைட்டு படுத்து தூங்கலான்னு தூங்குது. அதுக்கு ரொம்பவே ஃபீவரா இருக்கு. நைட்லாம் அப்படியே திரும்பி திரும்பி படுக்குது. அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் திடீர்னு எந்திரிச்சு கண்ணாடியை பார்த்தா ஒரு மாதிரி அம்மை போடுற மாதிரி இருக்கு. இதை பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டு தன்னோட தங்கச்சிட்ட வந்து கேட்குது, ஒருவேளை எனக்கு அம்மை போடுதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு. உடனே வந்து மனோரஞ்சனி பயப்படுறா. ஐயோ இவங்க பக்கத்துல நம்ம இருந்தா நமக்கும் இது ஒட்டிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா, நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க, அதெல்லாம் சரியாயிடும் சரியா, எதா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்கக்கா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படுத்து தூங்க சொல்லிட்டு இவ வந்து ரூம்ல போயிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு, ஐயோ இனிமே அவங்க வந்து கதவு தட்டினா கூட நம்ம திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துப்பா. அதுக்கப்புறம் எங்க பாட்டி வந்து எந்திரிக்குது. அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃபீவர்லாம் வர ஆரம்பிக்குது. உடம்பு முழுக்க வந்து இது போட ஆரம்பிச்சிருது அம்மா. அதனால தன்னோட தங்கச்சியை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துது. ஆனா இதை காதுல வாங்கியுமே மனோரஞ்சனி வரவே மாட்றா. ஒரு வேளை தட்டு தடுமாறி அவங்க ரூமுக்கு போய் கதவை தட்டிட்டே இருக்கு. அப்பயுமே வந்து கதவை திறக்கவே மாட்றா அந்த மனோரஞ்சனி. அதுக்கப்புறம் படியில வந்து அப்படியே தடுமாறி கீழே விழ போறாங்க. அப்ப சீமா ரோகிணி ரெண்டு பேருமே வந்து புடிச்சிட்டு, ஐயோ என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரூம்ல படுக்க வச்சுட்டு பாசமா வந்து கவனிச்சுக்கிறாங்க. அப்பதான் கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்தவுடனே பாட்டி வந்து கேக்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் தான் டின்னருக்கு போனீங்களே, இப்ப எப்படி வந்தீங்க அப்படின்னு. அப்பதான் வந்து ரோஹிணி வந்து சொல்றா, இல்ல இந்த மாதிரி நாங்க போனோம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எங்களுக்கு தலைவலி மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் அப்புறம்ல போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா போய் சொல்றா. ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, எல்லாரும் கார்ல போயிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து சீமா சொல்லுவான், ஏதோ வீட்டுல தப்பா நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நம்ம போலாமா அப்படின்னு சொல்ல உடனே அதுக்கப்புறம் தான் சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்பதான் பாட்டி வந்து இந்த மாதிரி நிலைமையில இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து பாட்டிகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாம பொய் சொல்லி மறைச்சிடுறாளுங்க. பாட்டியை வந்து ரொம்பவே பார்த்து பக்குவமா கவனிச்சுக்கிறாங்க. இங்க மனோரஞ்சனி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னதான் நடக்குதுன்னு நம்ம போய் பார்க்கலாம், என்ன அக்காவோட சவுண்டே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸா வந்து சைலண்டா வந்து அந்த ரூம்ல வந்து எட்டி பாக்குறா. அங்க பார்த்தா சீமா ரோகிணி ரெண்டு பேருமே வந்து பாட்டிய ரொம்ப நல்ல விதமா கவனிச்சுக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாகி அப்படியே நிக்கிறா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.